வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு coffee ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 600 மில்லி ஐஸ்கிரீமுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 250 மில்லி பால், 250 மில்லி ஃப்ரெஷ் க்ரீம், டபுள் க்ரீமாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா சாதா ஃப்ரெஷ் க்ரீமே யூஸ் பண்ணலாம். 150 கிராம் சீனி, 3 முட்டையோட மஞ்சள் கரு மட்டும், 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர், அது போக கொஞ்சம் ஃப்ளேவர், ஐஸ்கிரீம் ஃப்ளேவரோ இல்லைன்னா வனிலா ஃப்ளேவரோ ஏதாவது ஒன்று. முதல்ல இந்த 250 மில்லி பாலை நான் ஒரு பேனில் ஊற்றி காய்ச்சிக்க போகிறேன். அது வந்து ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி அதை நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்தது முட்டையோட மஞ்சள் கருவையும் சீனியும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அது நல்லா கலந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம சுட வச்சு ஆற வச்ச பாலை இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சூடாகவே சேர்க்குறேன், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். மொத்தமாக சூடாக சேர்த்திங்கன்னா முட்டை வந்து வெந்துடும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நல்லா ஆறிடுச்சுன்னா மொத்தமாக சேர்த்துடலாம். நான் அந்த காய்ச்சின 250 மில்லி பாலில் 200 மில்லி பால் தான் அந்த முட்டை கூட சேர்த்துருக்கேன். மிச்சம் 50 மில்லியில் நம்ம வச்சுருந்த 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடராக சேர்த்துக்க போகிறோம். நல்லா ரிச்சான காஃபி பவுடராக சேர்த்துக்க பாருங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம கரைச்ச முட்டையும் சீனி பால் எல்லாம் அந்த கலவையை மறுபடி ஸ்டவ்வில் போட்டு அது ஒரு கொதி வர்றதுக்கு கை எடுக்காமல் கிண்டிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம வச்சுருந்த 250 மில்லி க்ரீமை சேர்த்துக்க போகிறோம். அந்த சூடோடையே சேர்த்துட்டு கூடவே நம்ம கலந்து வச்சுருந்த அந்த காஃபி பாலையும் சேர்த்து ஐஸ்கிரீம் எசன்ஸில் ஒரு டீஸ்பூன், அது இல்லாதவங்க வெனிலா ஃப்ளேவர்லேயே, அந்த முட்டையோட வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் வெனிலா ஃப்ளேவர்லேயே கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் அரித்து ஒரு டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் எடுத்துடலாம், கட்டி ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் மேக்கரில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் சுற்றி எடுத்தீங்கன்னா தயார். ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் வச்சுட்டு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஹை ஸ்பீடில் நல்லா ஒரு 2 நிமிஷம் சுற்றி எடுத்து மறுபடியும் ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. ஐஸ்கிரீம் மேக்கரில் வச்சு எடுத்தாலும் ரொம்ப டைட்டாக இருக்காது. கூட 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் காஃபி ஃப்ளேவரில் அருமையாக தயாராகிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி